வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி. மீண்டும் நடைமுறைக்கு வரும் சட்டம் ஆபத்தான நிலையில் சுமார் 4 மில்லியன் மக்களின் வேலைவாய்ப்பு. இலங்கையில் கடுமையாக அதிகரித்துள்ள எரிபொருளின் விலை. யாழில் மருத்துவப்பட மாணவன் விபரீத முடிவு. அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும். ஸ்ரீதரன் எம்பி குமரல். சிங்களவர்களை காட்டிக் கொடுத்துவிட்டது அனுர அரசாங்கம். சரத் வீரசேகர சீற்றம். இனவாதத்திற்கு இடமே இல்லை உறுதிபட அறிவித்த ஜனாதிபதி அனுர. பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. அரசாங்கத்தின் குறைபாடுகளை மறைத்துக் கொள்வதற்காக அரசு ஊழியர்கள் கடுமையான நெருக்கடி நிலைக்கு உட்படுத்தப்படுகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு சேவையாளர்கள் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். அரசு சேவையின் மீது அரசாங்கத்திற்கு நம்பிக்கை கிடையாது. இதனால் தான் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி அமைச்சில் முக்கிய பதவிகள் இன்று அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளன. அரசு சேவையை இல்லாதொழிக்காதீர்கள். அரச நிதியை கொள்ளையடிப்பதற்காகத்தான் அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது என்று குற்றச்சாட்டுகின்றனர். ஆனால் இன்று அரிசி இறக்குமதி செய்கின்றீர்கள். உரமில்லாத காரணத்தால் விவசாயிகள் இன்று வீதியில் இறங்கி போராடுகின்றார்கள். இதை பற்றி பேசுவதற்கு யாரும் இல்லை. வாழ்க்கை செலவுகள் அதிகரித்துள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு அரசாங்கத்திடம் உள்ள திட்டம் என்ன? அரசியல் நிகழ்ச்சி நிரலில் இருந்து கொண்டு கைதுகளை முன்னெடுக்காதீர்கள். வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட முன்மொழிவுகளை செயற்படுத்துவதற்கு எவ்வித திட்டங்களும் அரசாங்கத்திடம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளமையினால் நாட்டில் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளமையினால் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்க உள்ளனர். எனவே பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு கடன் மறுசீரமைப்பு, வட்டி சலுகைகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அத்துடன் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் சொத்துக்கள் கடன் நிலுவையின் காரணமாக இன்று முதல் ஏலம் விடப்படலாம். இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 50% மேல் பங்களிக்கும் குறித்த தரப்பினரின் பங்களிப்பு குறைவடையும்.
அத்துடன் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முந்தைய அரசாங்கம் போலவே தற்போதைய அரசாங்கமும் பொய்கள் மற்றும் தேர்தல் நோக்கான நடவடிக்கைகள் மூலம் குறித்த தரப்பினரை ஏமாற்றியுள்ளதாகவும் நீடித்த தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் சஜித் குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் 3/2 பெரும்பான்மை மற்றும் நிறைவேற்று அதிகாரமுள்ள அரசாங்கம் இந்த பிரச்சினையில் இருந்து விலக முடியாது எனவும் அந்த தரப்பினருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் மாற்றம் செய்யப்படுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை 15 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாவாகும். இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 7 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 185 ரூபாவாகும். மேலும் 92 ஒக்டேன் பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 305 ரூபாவாகும். இதேவேளை Lanka super diesel 4 star euro 4 litre ஒன்றின் விலையிலும் லங்கா பெட்ரோல் 95 ஒக்டேன் யூரோ 4 லிட்டர் ஒன்றின் விலையிலும் எவ்வித மாற்றங்களும் செய்யப்படவில்லை எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. யாழில் மருத்துவ பீட மாணவன் ஒருவர் தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தென்பகுதியைச் சேர்ந்த குறித்த மாணவன் தனது வீட்டு மின் விசிறியில் கயிற்றை கட்டி தூக்கில் தொங்கிய வேளை மின் விசிறி அறுந்து விழுந்ததால் ஏற்பட்ட சத்தத்தை அடுத்து அவர் காப்பாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது காதலியான மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த தென்னிலங்கை மாணவி யாழ் வைத்தியசாலையில் கடமையாற்றும் திருமணமான தமிழ் வைத்தியர் ஒருவருடன் தவறான தொடர்பை பேணுவதை அறிந்த காரணத்தினால் மாணவன் தற்கொலைக்கு முயன்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த மாணவன் தனது காதலிக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் தகவல்கள் மற்றும் குரல் பதிவுகள் போன்றவற்றை வைத்து மாணவனின் பெற்றோர் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்தோடு மாணவி தகாத உறவு வைத்திருந்த வைத்தியருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி செய்து வருவதுடன் வைத்தியரின் மனைவியிடமும் குறித்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மாணவனின் நண்பர்கள் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் காதலியின் தவறான உறவால் மாணவன் விபரீத முடிவெடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு EPDPயின் ஆதரவை கோரி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திப்பதற்கு கட்சியின் யாழ் அலுவலகத்தில் நேற்று மாலை சென்றிருந்தார். சந்திப்பின் பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். குறித்த சந்திப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாகிய நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூல் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறிய கருத்துக்கு பதில் கருத்து வழங்கும் பாராளுமன்ற காணொலியொன்றை பதிவிட்டு அதன் தளம் அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும், காலம் மிகவும் பொல்லாதது என பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவின் கீழ் தமிழரசுக் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பலரும் பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் அதிகாரத்துக்காக தற்போதைய அரசாங்கம் பெரும்பான்மை இனத்தை காட்டிக் கொடுத்துள்ளது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் பெரும்பான்மை இனவாத சிங்கள மக்களுக்கே அநீதி இழைக்கப்படுகிறது. ஆனால் தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டுமே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் சந்தித்துள்ளார். வடக்கில் 25,000 வரையிலான சிங்கள குடும்பங்கள் இருந்தன. இன்று ஒருவர் கூட இல்லை. மட்டக்களப்பிலும் சிங்களவர்கள் இல்லை. கொழும்பில் முஸ்லிம் மற்றும் தமிழர்களே வர்த்தகத்தை நிர்ணயிக்கின்றனர். இதற்கு சிங்களவர்கள் தடை ஏற்படுவதில்லை. நிலைமை இப்படி இருந்தும் சிங்களவர்களுக்கே இனவாத முத்திரை குத்தப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ராணுவ அமைப்பு மற்றும் தேசிய அமைப்புகளுடன் சந்திப்பை நடாத்தவில்லை. தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டுமே சந்தித்தார். இரு தரப்புகள் இருப்பதை அரசாங்கம் இவருக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எந்த சூழ்நிலையிலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹல்னிவ மகாவலி விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, மாறாக வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அப்பாவி பெற்றோரின் பிள்ளைகள் என்று கூறியுள்ளார். எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவரும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயற்பட வாய்ப்பிருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தற்போதுள்ள அரசாங்கம் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தியுள்ளார். இன்று முதல் அமுல்படுத்தப்படவிருந்த வருடாந்த பேருந்து கட்டணத்தை 2.5% குறைக்கும் தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பேருந்து கட்டணம் தொடர்பிலான இறுதி தீர்மானம் பிற்பகலில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை அதிகரித்தன. அதன்படி பேருந்து கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிபொருள் விலை அதிகரிப்புடன் பேருந்து கட்டணங்களும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.